அடியார்களுக்கு எல்லாருக்குமே Murugan தான். இலக்கியமும் சினிமாவும் பார்த்தா ரெண்டு கண்ணு மாதிரி. சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா, சத்தியலோகம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு செட்டு போடுவார். திருவிளையாடலில் பார்வதி தேவி வந்து முதல் பாட்டே வந்து இவங்க ஔவையார்ன்றவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் பெருமானை வேண்டி கங்கையில் வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தாமரை பூலாம் எந்த பூவும் பூக்காது.
ம்.
அவருடைய முழுமையான சக்தியை வந்து முருகப்பெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுருச்சு. விநாயகர்னு சொல்கிறோம், அவர் ஒரே பேரில் தான் விநாயகர்னு தான் சொல்லப்படுறாங்க, வேறு எக்ஸ்ட்ரா பேரே கிடையாது. ஏன் இவருக்கு இவ்வளோ பேருன்னா,
ம். arrow divine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து முருகர் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கிறார் டாக்டர் AMB bharathraj ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, இப்போ வந்து முருகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இலக்கியங்களும் இருக்கு, நிறைய படங்களும் இருக்கு. இலக்கியத்தை விட நிறைய படங்களை பார்த்துதான் ஓ முருகர் வந்து இப்படித்தான் இவ்வளவு அறிவானவர், அழகானவர் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு பார்த்துதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சினிமா, இலக்கியம் இது இரண்டுத்துலயுமே வந்து உங்களுக்கு வந்து எந்த சித்தரிப்புகள் வந்து ரொம்பவும் பிடித்தமானது? அதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
இலக்கியமும் சினிமாவும் பார்த்தா ரெண்டு கண்ணு மாதிரி. இலக்கியம் என்பது என்னன்னா கற்பனை கனவுல வாழலாம்.
ம்.
இலக்கியம் எல்லாம் கற்பனையில வந்து ஓ இவர் இப்படி இருப்பாரா. இப்போ இலக்கியம்னே ஒரு விஷயம் எடுத்துங்களேன். மகாபாரதத்தில் ஒருத்தர் வராருன்னா சகுனி.
ம்.
சகுனின்னா என்ன, பேர்லேயே கூனி, கூன் விழுந்த ஆளு. ராமாயணத்தில் கூனி, கூன் விழுந்த ஆள். இந்த ரெண்டு கேரக்டர் ரொம்ப முக்கியமான கேரக்டர். இந்த ரெண்டு கேரக்டர் இல்லைன்னா அந்த ரெண்டு கதையே கிடையாது.
ம்.
ஆனால் இந்த ரெண்டு கேரக்டர் மெயின் கேரக்டராகவும் காட்ட மாட்டாங்க.
ம்.
இந்த ரெண்டு கேரக்டர் ராமர் காட்டுக்கு போகலைன்னா ராமாயணமே கிடையாதே.
ம்.
ராமர் காட்டுக்கு போனால் தான் ராமாயணம்.
ம்.
இந்த கூனி இல்லைன்னா ராமாயணமே கிடையாது. மெயின் கேரக்டர் கூனி தான், ராமர் கிடையாது.
ம்.
ராமர் ஒரு தொகுப்பாளர். அவருடைய வரலாறு எழுதுறாங்க, வரலாறு ஆரம்பிச்சு வச்சவர்னு ஒருத்தர் இருக்காங்கல்ல. இப்போ சகுனி வந்து பார்த்தீங்கன்னா, சகுனி இல்லைன்னாலும் மகாபாரதமே கிடையாது.
மகாபாரதம் இல்ல.
ஆனால் கிருஷ்ணன் தான் மெயின் மகாபாரதத்துலன்ற மாதிரி காட்டுவாங்க.
ம்.
சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா, சத்தியலோகம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு செட்டு போடுவார்.
ம்.
திருவிளையாடலில் பார்வதி தேவி வந்து முதல் பாட்டே வந்து எப்படி பாடுறாங்கன்னு பார்க்கும்போது, ஒரு பரமேஸ்வரன் திருப்பள்ளி எழுச்சி எப்படி எந்திரிக்கிறாரு, எத்தனை தேவகணங்கள் மோளம் அடிக்குது, எவ்வளோ பேர் வந்து அதை ஆடலும் பாடலும் பண்ணுறாங்க, எத்தனை பேர் சுவாமியை வரவேற்கிறாங்க, எத்தனை முனிவர்கள் சங்குநாதம் பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் சேர்றாங்க, அந்த எல்லாம் சேர்ந்து ஒரு பரம்பொருளை எழுப்புறாங்களே, அப்போ ஒரு எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும்னு சொல்லி காட்டுறதும், அந்த கேரக்டர் சூஸிங்னு ஒன்று இருக்குது.
ம். ம். ம்.
பரமேஸ்வரன் கெட்டப்னா பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசனும் ஏஎன் ராஜா அது 2 பேர் தான். வேற யாருக்குமே அந்த அளவுக்கு கெட்டப் வராது. இப்போ கந்தன் கருணையில ஜெமினி கணேசன் ஐயா நடிச்சிருப்பாரு, அந்த அளவுக்கு கெட்டப் சூட்டப்லாம் இருக்காது. புரியுதுங்களா? சில அந்த அந்த கேரக்டருடைய முகபாவனைகள், அந்த நடிப்பு, அந்த கலைகள் எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு போனால் சாமி ஆடுவாங்க. அந்த காலத்து ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த அம்ஜிகர் லட்சுமி தேட்டர், இந்த முக்கியமான தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பக்தி படங்கள் போடும்போது சிவராத்திரிலாம் போடுவாங்க. ஒரே நாளில் 3 படம் காட்சியெல்லாம் போடுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு நிறைய விபூதியே வச்சிருப்பான் என்ட்ரன்ஸில். யாருக்கு சாமி வருது ஏதுன்னு தெரியாது.
<laughs>
அந்த அளவுக்கு ஊன்றி யாரும் இப்போ வந்து முயற்சி எடுக்கல. அதெல்லாம் வந்து காவியத்துக்கு இணையான படங்கள்னு சொல்லலாம். காவியம் வேற படம் வேற சொல்ல தேவையில்ல, காவியத்துக்கு இணையான படங்கள்னு சொல்லலாம். கந்தன் கருணையிலே வந்து எல்லா விஷயத்தையும் அவர் சொல்லிட்டார். கந்தன் கருணை முழுசா பார்த்தீங்கன்னாலே சொல்லிடலாம். அதுலயே பார்த்தீங்கன்னா இந்த பழனியை மட்டும் ஒதுக்கி வச்சிருப்பார். திருவிளையாடல் படத்தை பார்க்கணும். திருவிளையாடல் பார்த்தா தான் பழனி சப்ஜெக்டே புரியும். அதுக்கப்புறம் தான் கந்தன் கருணை பார்க்கணும். கந்தன் கருணையில வந்து பழனி மேட்டர் எதுவுமே இருக்காது. Murugan கோச்சிட்டு போனது எதுவுமே இருக்காது. அந்த இதுவே இருக்காது. Murugan டைரக்டா முதல்ல வந்து ஔவையாரோட உரையாடுவாங்க. முருகப்பெருமான் வந்து ஒரு உரையாடல். முதல்ல வந்து இவங்க ஒரு முதுமையான ஒரு பாட்டியா வருவாங்க ஔவையார். இந்த ஔவையார்கிட்ட வந்து இவர் Murugan வந்து ஒரு சின்ன பையனா வந்து பேசணும். இவங்க ஔவையார்ன்றவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா விநாயகர் பெருமானை வேண்டி இளமையிலே முதுமை வேணும்னு சொல்லி பண்ணவங்க. அதியமானால நெல்லிக்கனி கொடுக்கப்பட்ட ஆள். அதாவது அதிக நாள் உயிர் வாழணும்னு சொல்லி அற்புத கனியை அதியமான் கொடுக்குறார். அந்த மாதிரி ஔவையாருக்கு நிறைய சிறப்பு இருக்குது. ஒரு போரை தடுக்கிறார். அதாவது ஔவையார் வந்து சேர சோழர் பாண்டியர் வந்து பாரி வள்ளல் மேல போர் தொடுக்கும் போது அந்த பாரி வள்ளலை வந்து காப்பாத்துறாங்க. காப்பாத்தி எல்லாம் பண்றாங்க ஔவையார். அப்பேற்பட்ட ஔவையாரை ஒரு மாடு மேய்க்கிற பையன் வந்து தோக்கடிச்சிடறான் புலமையில. என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க மலை ஏறி வராங்க ஒருத்தர் சுவாமியை தரிசனம் பண்றதுக்குன்னு வைங்களேன். ஒரு நாவல் மரம், நாகப்பழம்னாலே மற்ற பழம் மாதிரிலாம் நாகப்பழம் கிடையாது. கீழே விழுந்தா பிசு பிசுன்னு அந்த பழத்துடைய இதெல்லாம் ஒட்டிக்கும். இந்த நாவல் பழத்து மேலே ஏறி உட்காந்துக்கிறார். பழத்துடைய தன்மையை முதல்ல பார்த்துக்கணும். நாகப்பழம்னா கீழே விழுந்தா உடனே அதை வந்து விழாம எடுக்கணும். பறிக்கிறதே அது ஒரு அபூர்வமான அந்த விஷயம். நாகப்பழத்து மரத்து மேலே இவர் உட்கார்ந்துருக்காரு. இவங்க வராங்க. சரி, என்ன களைப்பா இருக்கிறியே, எதனா சாப்பிட்றியா? நாகப்பழத்துடைய இன்னொரு தன்மை, பழத்தை சாப்பிட்டு தண்ணி குடிச்சா தொண்டை கட்டிக்கும். அதையும் பார்க்கணும். நம்ம பேச முடியாது. அதுக்கு தொரடு மேலே தொரடு வச்சுட்டு உழுப்புறாரு. சரி, உனக்கு என்ன பழம் வேணும்னு சொல்லு. சரி, நீ எந்த பழத்தெல்லாம் கொடுப்பா? சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? அது என்னது பழத்துல சுட்ட பழம் சுடாத பழம்?
நீ உனக்கு எது வேணும்னு சொல்லு, நான் கொடுக்குறேன். சரி, சுடாத பழமாக தான் போடுன்றாங்க. அவர் உழுப்புனோடனே கீழே வந்தோடனே எடுத்து மண்ணை ஊதுறாங்க. இப்போ நம்ம கையில் சூடாக ஒரு கொழுக்கட்டையோ ஏதாவது ஒரு பதார்த்தத்தை கையில் எடுத்துனா உடனே என்ன பண்ணோம், ஊதுவோம். ஒரு சுண்டல் சூடாக இருக்குன்னா எடுத்துட்டோன்னே என்ன பண்ணோம், வாயில போட மாட்டோம். கைக்கு முதல்ல உணரும் தன்மை உண்டு. கையை விட நாக்கு சென்சிட்டிவான ஒரு பகுதி. கையை தொட்ட உடனே நம்ம ஊதுறோம். இந்த ஊதுன உடனே என்னன்னா, என்ன பாட்டி பழம் சுடுதான்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்போ இந்த வசன கர்த்தா ஒரு கோர்வையா கொண்டு வரணும்ல.
அவங்க சுட்ட பழம் கேட்டாங்களா, சுடாத பழம் கேட்டாங்களா?
அவரு சுடாத பழம் தான் கேட்கிறாரு. ஆனா பழம் சுடுதான்ற கேள்வி இவர் எழுப்புறாரு. நீ கேட்டது சுடாத பழம் தான், நான் கீழே தள்ளிட்டேன், நீ எடுத்து ஊதுறியே, ஏன் ஊதுற? ஊதுதல் இருக்குல்ல, ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பாட்டியுடைய சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்ன, பெரிய பெரிய கருங்காலி கட்டைக்கும் நானாத கோடாரி. கருங்காலி மரத்தை சீக்கிரம் வெட்ட முடியாது, ரொம்ப கனமா இருக்கும். நீங்க கோடாரியால வெட்டும் போது கோடாரியோட கைப்பிடி நழுவிடும், இல்லை உடச்சிக்கும். சாதாரண வாழைத்தண்டுக்கு உடஞ்சிருச்சே அப்படின்னா என்ன அர்த்தம், முருகப்பெருமான் சின்ன பையன், அப்போதான் வந்து தன்னுடைய சுயரூபத்தை காட்டுறாரு. உன்கிட்ட நான் புலமையில விளையாடினேன், எனக்கு அது பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது தான் இவங்க வந்து அவரை பற்றி கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க. இந்த ஒரு கேட்குற கேள்விகளும் அதிலேயே முருகப்பெருமான் யாரு, என்ன ஏதுன்றதை தெளிவாக சொல்லப்படும். அந்த கதையிலேயே முழுசாக வந்து சொல்லிடுவாங்க. இந்த முகத்துக்கு என்ன பொருள், இதுக்கு என்ன பொருள்னு அந்த கோர்வையாக ஒரு மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு கொடுக்குறார். இதுதான் வந்து திரைப்படத்தினுடைய ஒரு காட்சி. இதுதான் வந்து இலக்கியம் வேற, திரைப்படம் வேறன்றது கிடையாது. நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம் தான் திரைப்படம்.
ஐயா, இப்போ வந்து முருகருடைய திருநாமங்கள் அப்படின்னு பார்த்தா 6 திருநாமங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு திருநாமங்களுக்கும் என்னென்ன அர்த்தம்?
6 முகத்துக்கான நாமம் தான் அது. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்களா, இலக்கியங்கள்லாம் சினிமாவானா? சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை காட்டியிருப்பாங்க. விஷுவலாக நான் சொல்கிறேன் எப்படின்னா, முருகர் வந்து 6 கமலத்தில் போய் பிறக்கிறார். அந்த 6 கமலத்தையும் எடுத்து வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள்ன்ற ஒரு 6 பேர் வந்து அவரை வளர்க்குறாங்க. அவங்க வளர்க்கும் போது வந்து ஒரு பேரை வச்சு கூப்பிட்றாங்க, அதான் கார்த்திகேயன்னு பேர். கார்த்திகை பெண்கள் வளர்க்கறதால கார்த்திகேயன். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்தால் குகன். கங்கை வந்து தாங்கி கொண்டு வருது. அதாவது கங்கையில போய் அந்த தாமரை கமலத்துல விழும்போது அதனுடைய அணுக்கள் சக்தி இல்லாம கங்கையில வந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தாமரை பூலாம் எந்த பூவும் பூக்காது. அதனுடைய முழுமையான சக்தியை வந்து முருகப்பெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுருச்சு. இப்போ அந்த 6 கடவுள்களுக்கும் 6 விதமான பேர்களை அவங்க சொல்றாங்க.
குகன், கு அப்படின்னா குறுகியன்னு அர்த்தம். அப்போ நம்ம உடம்புலயே குறுகிய பகுதி, குறுகிய சுரிந்து இருப்பது கண்ணு தான். கண்ணா கண்ணு. அந்த கண், அதாவது சிவபெருமானுடைய கண் வழியாக வெளியே வந்ததுனால குகன்.
குகன்.
சரவணன். சரவணன் அப்படின்னா சரம்னா பில்லுன்னு அர்த்தம். வனம்னா காடு. தர்பை காடுகள் நிகழ்ந்த இடத்துல போயிட்டு கங்கையால் சேர்க்கப்பட்ட இடம் வந்து சரவணன்னு பேரு. அந்த இடத்துக்கு சரவண பொய்கைன்னே பேரு. பொய்கைன்னா அந்த குட்டை மாதிரி தேங்கக்கூடிய இடம், அருவி கிடையாது, தேங்கக்கூடிய இடம். இந்த மாதிரி 6 திருநாமங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ வந்து நீங்க சொன்னீங்க, சிவனுடைய நெற்றிக்கண்ணுல இருந்து வந்தனால அவருக்கு வந்து குகன்னு பேரு. அப்ப அவருடைய ஒரிஜினல் நேம் வந்து குகன். ஆனா வந்துட்டு எங்க பார்த்தாலுமே வந்துட்டு முருகா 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 அப்படின்னு சொல்லிட்டு முருகர் தான் சொல்றாங்க. ஏன் ஒரிஜினல் நேமை விட முருகர் அப்படின்ற நேம் வந்து ரொம்ப ஃபெமிலியரா இருக்கு? அந்த பேர் யார் வச்சு?
முருகுன்னா அழகுன்னு சொல்லிட்டோம். முருகு உருகுன்னு ஒரு பேர் இருக்குது. உருகுன்னா மனசை வந்து உருக்குறது. குகா குகான்னா யாரும் உருக மாட்டாங்க. இங்க போயிட்டு ஒரு முருகர் கோயிலில் போய் வருங்க, குகா குகான்னா யாருமே புரியாது. புரியுதுங்களா? வெற்றிவேல் முருகனுக்குன்னு ஒரு குரல் கொடுத்தோம்னா 10 பேர் அரோகரான்னு.
ஆமா.
ஏன்னா அவன் வந்து மைண்ட் செட் ஆகிட்டான். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முருகர்னா ஏன் இத்தனை பேர்? என்ன ஒரு சாமி தானேங்க. இப்போ விநாயகர்னு சொல்றோம், அவர் ஒரே பேர்ல தான் விநாயகர் தான் சொல்ல போடுறாங்க, வேற எக்ஸ்ட்ரா பேரே கிடையாது. ஏன் இவருக்கு இவ்வளோ பேருன்னா, இவர் பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு அன்னைக்கு யாருன்னா மகன், மனைவிக்கு கணவனார், ஒரே மனுஷன் தானா, குழந்தைக்கு தந்தையார்.
கணவர்,
அது இல்லாமல் இப்போ ஒருத்தர் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த பேர் வைப்பாங்க. என்ன தொழில் செய்கிறாரோ அதே பேராக சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒருத்தர் வந்து ஒரு ஆஃபீஸில் ஓஏ போஸ்ட்டுக்கு சேர்றாரு. ஓஏனா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். அந்த போஸ்ட்டுக்கு வர்றாருன்னா அதுக்கு அடுத்த போஸ்ட் என்னன்னா கிளர்க்கு. இப்போ நீங்கள் ஒரு 5 வருஷம் முன்னாடி இங்கே ஓஏ போஸ்ட்டில் ஒருத்தர் இருந்தா, இல்லைங்க அவர் இப்போ கிளர்க்காக இருக்காருங்கன்னுவாங்க. கிளர்க்குக்கு அடுத்தது அக்கௌண்டன்ட், அக்கௌண்டன்ட் அடுத்து என்னன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர். அந்த மாதிரி ஒவ்வொரு பதவியாக வந்து சர்வீஸ்க்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி முருகரை வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பேரால் ஒவ்வொருத்தரால் அழைக்கப்பட்டு கொண்டு வந்தப்பட்டது தான் இந்த நாமாவளிகள்னு சொல்லலாம். அடியார்களுக்கு எல்லாருக்குமே Murugan தான். Murugan னா அழகு, அழகனை பார்க்கும்போது மனசு உருகுது.
உருகுது.
அதனால தான் வந்து முருகர்ன்றத பேர் வந்து ரொம்ப ஃபெமிலியரானது. காரணம் இதுதான் விஷயம். ஆகம ரீதியாக பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமின்னு தான் சொல்லுவாங்க.
சுப்பிரமணியம்னா ஓசைக்கான கடவுள்னு அர்த்தம். சுப்ரம் அப்படின்னா மனசு வந்து ஒருநிலைப்படுத்துதல். இப்போ அந்த Murugan ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் போகும்போது அந்த உருகுதல் தன்மை கொண்டு வந்தது தான் இந்த Murugan உடைய தாத்பரியம். சுப்பிரமணியம்னா ஒரு ஓசையின் மூலியமாக இறைவன் தன்னை அழைக்கின்றார் அப்படின்றது தான் விஷயம்.
ஐயா, உங்க கூட இந்த கலந்துரையாடல்ல வந்து முருகர் பத்தியும் அவர் வந்து எப்பேற்பட்ட அறிவாளி, போராளி, இது எல்லாமே வந்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் முருகர் பத்தி மட்டும் இல்லாம மற்ற கடவுள் பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இணைந்திருப்போம். நன்றி.